மருத்துவமனைகளை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்க வலியுறுத்தியும் சென்னையில் அரசு மருத்துவர் தாக்கப்பட்டதை கண்டித்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருநூற்று ஐம்பது மருத்துவர்கள் போராட்டம். சென்னை கிண்டியில் உள்ள புற்றுநோய் மருத்துவமனை டாக்டர் பாலாஜியை நோயாளி ஒருவரின் மகன் நேற்று கத்தியால் குத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் உள்ள மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக கோபிச்செட்டிப்பாளையம் தாலுகாவில் உள்ள நூறு மருத்துவமனைகளில் பணியாற்றும் இருநூற்று ஐம்பது மருத்துவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவசர சிகிச்சை மற்றும் உள்நோயாளிகளை தவிர புற நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பது நிறுத்தப்பட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழக மாநில பொறுப்பாளர் டாக்டர் கௌரி சங்கர் கூறும்போது, மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் இரண்டாயிரத்தி எட்டில் கொண்டுவரப்பட்ட சட்டத்தின் கீழ் பிணையில் வர முடியாத பிரிவில் சம்பவம் நடந்த பனிரெண்டு மணி நேரத்திற்குள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதேபோன்று மருத்துவமனைகளை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிப்பதுடன் மாநில அளவில் உயர்நிலை குழு அமைத்து மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனைகள் மீது நடைபெறும் தாக்குதலை கட்டுப்படுத்துவது போன்ற நடவடிக்கையை அரசு எடுக்க வேண்டும். மருத்துவமனையில் ஏதேனும் இறப்பு ஏற்பட்டால் மருத்துவமனைகளை மூடுவது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார்.
புற்றுநோய் சிறப்பு மருத்துவமனையில் ஆஹ், ஒரு மருத்துவரை சிகிச்சை அளித்துக் கொண்ட ஒரு மருத்துவரை ஒரு நோயாளியின் ஆஹ், மகன் கத்தியால் குத்திவிட்டு தப்பியோட செல்ல செல்ல பார்த்தார். அப்பொழுது அங்கிருந்த பொதுமக்களும் மற்ற ஸ்டாஃப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து பிடிச்சி போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. அந்த டாக்டர் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிகோயகுலன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தார். ஸோ அது ரத்தம் வந்து <clears throat> உறைய தடுக்கிற மருந்து வந்து எடுத்துகிட்டு இருந்தார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ப்ளீடிங் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருந்தது. நேற்று அஞ்சு யூனிட் பிளட் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவர் இன்னும் வந்து உயிருக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வினை வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் அனைத்து மருத்துவர்களும், இந்தியாவில் உள்ள அனைத்து மருத்துவர்களும் இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் டாக்டர் அசோசியேஷன் மற்றும் எல்லா பிரைவேட் மெடிக்கல் அசோசியேஷன், ஐஎம்ஏ, இந்திய மருத்துவ சங்கம் மற்ற அனைத்து சங்கங்களும் வந்து இதை வன்மையாக கண்டித்து அஹ், நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரைக்கும் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் போராட்டத்தை வந்து நடத்துகிறோம். யாரும் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எமர்ஜென்சி தவிர மற்ற அனைத்து சேவைகளையும் நாங்கள் வந்து வழங்க வேண்டாம் என்று முடிவு செய்து அனைவரும் ஒத்துழைப்பு அனைவரது ஒத்துழைப்புடன் இதை வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஸ்ட்ரைக் நடக்கிறதுக்கு வந்து முக்கியமான நாங்கள் ஒரு நாலு கோரிக்கைகள் வந்து முன்னாடி வச்சிருக்கிறோம். அது என்ன அப்படின்னா, <clears throat> எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் நாற்பத்தி எட்டு பை ரெண்டாயிரத்தி எட்டு, அதாவது நாற்பத்தெட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ஒரு இந்த ஆக்ட் வந்து வந்திருக்கு. ஹாஸ்பிட்டல் ஆக்ட் நாற்பத்தெட்டு பை ரெண்டாயிரத்தி எட்டு. இது பிரகாரம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏதாவது ஒரு மருத்துவமனை தாக்குதல் நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் மேலே வந்து பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் பெயிலபிள் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல வந்து கேஸ் வந்து புக் பண்ணணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து பண்ண மாட்டேன்றாங்க. இதை வலியுறுத்தி வந்து நாங்கள் வந்து பண்ணுறோம். அடுத்து வந்து ஹாஸ்பிட்டல், எல்லா ஹாஸ்பிட்டலுமே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ஜோனாக வந்து அவங்க வந்து அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து எங்களோட ரெண்டாவது கோரிக்கை. அதே மாதிரி ஒரு ஸ்டேட் ஹை லெவல் கமிட்டி அமைச்சு இந்த மாதிரி டாக்டர்ஸ் மேலே நடக்கிற வந்து தாக்குதல்கள் வந்து எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறது வந்து அரசாங்கம் வந்து மேற்கொள்ளணும். அதே மாதிரி அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மருத்துவமனையில் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டில் பிரச்சனை அப்படின்னா உடனே வந்து ஹாஸ்பிட்டல் மூடணும் அப்படின்றது வந்து பண்ணக்கூடாது அப்படின்றதையும் சொல்லி, ஒரு டெத் நடந்ததுன்னா உடனே அந்த ஹாஸ்பிட்டல் மூடக்கூடாது அப்படின்ற கோரிக்கையும் வலியுறுத்தி நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். கோபி தாலுகாவில் சுமார் இரநூத்தம்பது மருத்துவர்கள் உள்ளோம், பிரைவேட் டாக்டர்ஸ். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நூறு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. நூறு மருத்துவமனை மற்றும் இரநூத்தி அதில் உள்ள அனைத்து மருத்துவர்களும் இரநூத்தம்பது மருத்துவர்களும் ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.